வேங்கை வயல் கிராம மக்கள் வாக்களிக்க மறுப்பு புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியல் இன சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வசிக்கும் பகுதியில் அமைந்துள்ள குடிநிலை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட சம்பவம் நடந்து பதினாறு மாதங்களாகி இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்றும் இது தொடர்பாக அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தலைவர் இளமுருகு முத்து அவர்கள் பலகட்ட போராட்டம் நடத்தியும் அதனைத் தொடர்ந்து தமிழக தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் முதல் தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் வரையும் அதையும் தாண்டி ஐநா சபை வரை இந்த மக்களின் பிரச்சினைக்காக போராடியுள்ளார். ஆனால் இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை என்றும் இதன் காரணமாக இம்மக்கள் வாக்களிக்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி அவர்களும் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தலைவர் இளமுருகு முத்து அவர்களும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் முடிவில் புதுக்கோட்டை மாவட்ட வேங்கை வயலில் இருந்து வெளியேறி பேரிடத்தில் வாழ விரும்புவோருக்கு இலவச வீட்டுமனை பட்டா, வேங்கை வாசலில் வாழ விரும்புவோருக்கு இலவச விவசாய நிலம், சுயதொழில் செய்ய விரும்புவோருக்கு அரசு சுய வேலைவாய்ப்பு ஏற்படுத்துவது போன்ற உறுதிமொழிகளை எழுத்துப்பூர்வமாக கோட்டாட்சியர் அவர்கள் அளித்ததன் அடிப்படையில் வேங்கைவயல் கிராம மக்கள் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தலைவர் அறிவுறுத்தலின்படி தேர்தல் புறக்கணிப்பை கைவிட்டு வாக்களித்தனர். இருப்பினும் வேங்கைவயல் கிராமத்தின் மக்களுக்கு நீதி கிடைக்கும் வரை தான் ஒருபோதும் ஓயமாட்டேன், கடைசி எல்லைக்கும் செல்ல தயார் என்று கூறினார்.